நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு வாகன விபத்தில் உயிரிழந்த 25 ஆட்டிற்கு இழப்பீடு கேட்டு முற்றுகை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சேர்ந்த மாரியப்பன், ராமு ஆகிய இருவரும் ஆயக்குடி குறும்பப்பட்டியை சேர்ந்தவர்கள். இவர் 200 ஆடுகளுக்கு மேல் வளர்த்து வருகிறார். இதற்காக அவ்வப்போது பல்வேறு பகுதிகளில் கிடை அமைப்பார். அவர் தற்போது போதுப்பட்டியிலிருந்து தாளையம் பகுதியில் கிடை போட்டு வளர்த்து வருகிறார். சில தினங்களுக்கு முன்பு ஆடுகளை மேய்த்து கொண்டு தாளையம் வழியாக வந்து கொண்டிருந்த அடையாளம் தெரியாத வாகனம் மோதியது. இதில் ஆடுகள் தூக்கி வீசப்பட்டனர். பலத்த காயமுற்று சம்பவ இடத்தில் 20க்கும் மேற்பட்ட ஆடுகள் பரிதாபமாக இறந்தன. 5க்கும் மேற்பட்ட ஆடுகள் படுகாயம் அடைந்தனர். ஆட்டின் உரிமையாளர் சாமிநாத காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். சம்பந்தப்பட்டவர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க இழப்பீடு கேட்டு மனு அளிக்கப்பட்டது. ஆனால் காவல்துறையினர் 35 நாட்கள் ஆகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் காவல்துறையினரை கண்டித்து தமிழ்நாடு விவசாய சங்க ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் மற்றும் மாவட்ட செயலாளர் மாரியப்பன் ஆகியோர் தலைமையில் சார் ஆட்சியில் அலுவலகம் முன்பு விவசாயிகள் முற்றுகையிட்டனர். விரைந்து வந்த வட்டாட்சியர் சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். மிக விரைவில் இறந்த ஆட்டிற்கு இழப்பீடு வழங்கப்படும் மற்றும் விபத்து ஏற்படுத்திய வாகனத்தை கண்டுபிடிக்கப்படும் என உறுதி கூறிய காரணத்தால் அனைவரும் கலைந்து சென்றனர்.
ஆடு தளத்தில் ஓட்டிட்டு வந்தோம்ங்க. ஓட்டிட்டு வரும்போது நைட்டு 4:30 மணிக்கு கார் பின்னாடி வந்து அடிச்சுட்டு நம்மளை அடிக்க வந்து அப்படி நாங்கள் கீழே விழுகும்போது ஒரு 15 ஆடு அந்த ஸ்பாட்டில் அடிபட்டு இதாயிருச்சு. அப்படியே காரை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் எந்திரிக்கிறக்குள்ளே ஆடு அப்புறம் காலையில் வந்து இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் ரிப்போர்ட் கொடுத்து ரெண்டாவது ஓட்டிட்டு வரும்போது ஒரு 10-30 ஆடு காலியாகி அப்படியே தூக்கி போட்டு ஓட்டிட்டு வந்தோம். அந்த ரிப்போர்ட்டு கொடுத்து ஒரு 10 நாளில் பார்த்து எல்லாமே கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சொன்னாங்க. எதுவுமே கண்டுபிடிச்சி கொடுக்கல. 40 நாள் ஆகி போச்சு. 40 நாளுக்கு பின்னாடி நம்ம விவசாய சங்கத்திலேருந்து இந்த ஆட்டோ ஓட்டிட்டு வந்து தாசில்தார் ஆஃபீஸுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். எந்த நடவடிக்கை கமிஷன் இதில்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.